ஸ்ரீ சாய்ராம். அனைவருக்கும் காலை வணக்கம். புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
வருஷம் வருஷம் புத்தாண்டு சரி, ஆங்கில புத்தாண்டு, தமிழ் புத்தாண்டு, ஒவ்வொரு நல்ல நாட்களில் இந்த கோயில் ரொம்ப விசேஷமாக இருக்குது. நாளுக்கு நாள் பக்தர்களுடைய கூட்டம் அதிகமாக வருது. இதை எப்படி பார்க்குறீங்க?
பார்த்தீங்கன்னா போன வருஷத்தை விட இந்த வருஷம் கூட்டம் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. மதிய நேரம் காலைல 6 மணிக்கு ஆரம்பித்தாது, நான் ஸ்டாப்பாக போயிட்டுருக்குங்க. எல்லோருக்கும் 10 ரூபா பாபா படம் பூ 3 கொடுத்துட்ருக்கோம் பிரசாதங்கள்.
பிரசாதங்கள் காலை 5 மணிலிருந்து வழங்கப்பட்டு வருகிறது.
ஆமாம், காலையில்
பக்தர்கள் எல்லாம் எந்த விதமான ஒரு சிரமமின்றி போவதற்குண்டான வழிமுறைகளை வகுத்து இருக்கிறோம். எங்களுக்கு நாங்கள் போலீஸை கேட்டுக்கொண்டபடி அவர்களும் நன்றாக எங்களுக்கு ஒத்துழைக்கிறார்கள். மக்கள் வருபவர்கள் மிகவும் ஒத்துழைக்கிறார்கள், அதில் எந்த வித சந்தேகமும் கிடையாது. மிகவும் மகிழ்ச்சியோடு போகிறார்கள். அதுபோலவே இந்த நிகழ்ச்சியானது சுமார் 50-60 ஆண்டு காலமாக நடந்து வருகிறது. எங்களுடைய மூதாதையர், அதாவது எங்கள் ஃபாதர், எங்கள் இது ஹெரிடிட்டரி ட்ரஸ்ட்டாக இருக்கிறதுனால ஒரு குடும்பத்தார் வந்து இதை ஆரம்பித்து வைத்தார்கள். ரொம்ப சொற்ப தொகையாக ஆரம்பித்தது. இன்று பாபாவின் கருணையால் ரூபாய் 10 அளவு கொடுக்க வேண்டிய வசதி எங்களுக்கு கொடுத்துருக்கு. இதே வசதியும் பக்தர்கள் கொடுத்திருக்கிறார்கள் ஒழிய நாங்கள் எந்த விதமான இதுவும் கிடையாது. எல்லாமே பக்தர்கள் காசு பக்தர்கள் போகிறது, அவ்வாறு என்று வைத்துக் கொள்ளலாம். மேலும் ஒவ்வொரு தமிழ் புத்தாண்டன்றும் ஒவ்வொரு ஆங்கில புத்தாண்டன்றும் வருபவர்களுக்கு மகிழ்ச்சியாக செல்வதற்கு இந்த பணத்தை அவர்கள் 15 வருடமாக 20 வருடமாக நான் காத்து வருகிறேன் என்று சொல்கிறார்கள். அதை கேட்டு அறியும் போது எங்களுக்கு மகிழ்ச்சி தருகிறது.
இப்போ ட்ரஸ்ட் மூலமாக பொதுமக்களுக்கு பார்த்தீங்கன்னா எந்த மாதிரியான நன்மைகள்லாம் செஞ்சுட்டு
சார் ட்ரஸ்ட்டில் நாங்கள் வந்துங்க மாதத்துக்கு 40 பேருக்கு chronic patients, liver failure, lung failure, அப்புறம் ஹார்ட், இவங்களுக்கு 5000 ரூபா டைரெக்டாக ஹாஸ்பிட்டல் பேரில் கொடுத்துட்ருக்கோங்க.
ஹார்ட்
அது இப்போ 3000 ரூபா ஆக்கியிருக்கோம். ஆஃப்டர் கோவிடு கொஞ்சம் ஃபைனான்ஷியல் இது இருக்கிறனால கொடுத்துட்ருக்கோங்க. வருஷத்துக்கு ஒரு 200 குழந்தைங்களுக்கு எஜுகேஷனுக்கு ஹெல்ப் பண்ணிட்டுருக்கோங்க. இது தவிர ஒரு ஹோமியோபதி ஹாஸ்பிட்டல் நடத்திட்டுருக்கோம். முன்னாடி ஃப்ரீயாக மருந்துகள் கொடுத்துட்ருக்கோங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா இன்னைக்கு காலையிலேருந்து அன்னதானம் நான் ஸ்டாப்பாக நடந்துகிட்ருக்க பிரசாதங்கள் கொடுத்துட்ருக்கோங்க. இது நைட்டு 10 மணி வரை, 9:30 10 மணி வரை போயிட்டுருக்குங்க பிரசாதம்.
ஸோ இப்போ இந்த ஹோமியோபதிக்கு வந்து இப்போ அந்த பேஷண்ட்ஸ் எல்லாம் வந்து இது பண்ணுறாங்க.
வந்தால் தாராளம் ஃப்ரீயாக கொடுத்துட்ருக்கோங்க. 1000
டெய்லி 2 டாக்டர்ஸ் வர்றாங்க. அவங்க காலையில் ஒரு 3 மணி நேரம் வந்து எல்லாம் பேஷண்ட்ஸ் பார்த்துட்டு அவங்க கேட்க வேண்டிய மருந்துகள் எல்லாம் நாங்கள் சப்ளை பண்ணுறோம்.
சார் 2 கல்யாண மண்டபம் வச்சுருக்கோம். அன்னதானத்துக்கு பணம் வாங்கிட்டு கல்யாண மண்டபத்துக்கு கொடுக்குறோம். 2 மண்டபம் பார்த்திங்கன்னா ஏகவிஷன் மண்டபம். ஒரு ஸ்கூல் நடத்துகிறோம். 400 குழந்தைங்க படிக்கிறாங்க. 350 400 குழந்தைங்க. அவங்களுக்கு வேண்டிய அத்தனையும் நாங்கள் ஃப்ரீயாக கொடுத்துட்ருக்கோம். ஸ்கூல் நோட் புக்ஸு, அன்னதானம், சாப்பாடு, அப்புறம் செருப்பு அத்தனையும் நாங்கள் ஃப்ரீயாக கொடுத்துட்ருக்கோம். பாபா ட்ரஸ்ட்டில் எங்களுக்கு ஆக்சுவலாக யார்கிட்டையும் பணம் கேட்கறது இல்லைங்க. கொடுத்தா வாங்கிக்கிறோம். பட் இதெல்லாம் ரெகுலராக நடந்துகிட்ருக்கு.
மக்களோட மக்கள் நல்ல ஒரு ஒத்துழைப்பு இருக்குது. மக்களுக்கு பாபா நன்று செய்கிறார். பாபாவுக்காகவும் அவர்கள் வருகிறார். நாங்களும் பாபாவுக்கு கோயிலுக்கு வருபவருக்கு என்ன திருப்திப்படுத்த வேண்டும் அந்த அளவு செய்கிறோம்.
சவுத் இந்தியாவில் ஏன்ஷியன்ட் டெம்பிள் பாபா இப்போ 110 வருஷம் ஆச்சுங்க சமாதியாகி, 83வது வருஷம் நடந்துட்டுருக்கு.
நம்ம கோயிலோட இது வந்து 83 வருடங்களாக.
Ancient temple in South India.
Sir, இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வெளியில் பாபாவுடைய பக்தர்கள் வந்திருந்தாங்க. அவங்கக்கிட்ட பேட்டி கேட்கும் போது லாஸ்ட் இயர் வந்து குழந்தை வர வேணும்னு சொல்லி இந்த கோயிலில் வந்து வேண்டிட்டு போனோம்.
ஆமாங்க,
இன்னைக்கு குழந்தையோடு வந்திருக்கோம், அது இந்த பாபா கொடுத்த கிஃப்ட்டு அப்படின்னு சொல்லி வந்திருக்காங்க.
ஆமாம் சார். குழந்தைங்களுக்காக, குழந்தை இல்லை, கல்யாணம் லேட் ஆகுது, வைத்தியத்தில் உடம்பு ரொம்ப சீரியஸாக இருக்கவங்களுக்கு நாங்கள் இந்த விபூதியை கொடுக்குறோம். இதெல்லாம் அவங்க வந்துங்க.
விபூதி என்றது எங்களோட விபூதி எது என்றால், நாங்கள் துனி என்று அணையா அவருடைய சமாதி அணையா இது தீபம் வச்சுருக்கோம்.
நாங்கள்
அதில் வந்து போடுற குச்சிகள், ஒரு மூலிகை பொருள் மட்டும்தான் நாங்கள் போடுவோம் மொழியே மற்ற எல்லாத்தையும் போடுறதில்லை. அதை எடுத்து ஜல்லிச்சு பண்ணி பவுடர் பண்ணி எல்லாம் பண்ணி வச்சுருப்போம். அது கொடுப்போம். அதுதான் எங்கள் விபூதியை யூஸ் பண்ணிகிட்ருக்கோம்.
ஸோ பாபா கிட்ட வந்து வேண்டும் வரம் கிடைக்குது அப்படின்னு நிறைவாக நம்பலாம்.
கலியுகத்தில் குரு பகவான்களுக்கு கொஞ்சம் பவர் அதிகங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா ஐயப்பன் ஆகட்டும், ஆஞ்சநேயர் ஆகட்டும், ராகவேந்திரா ஆகட்டும், விநாயகர் பெருமான் ஆகட்டும், சாய்பாபா ஆகட்டும், கலியுகத்தில் குரு கடவுளுக்கு கொஞ்சம் அதிகமான பவர். அந்த வகையில் பாபா வந்து வந்தவங்களுடைய சுக துக்கங்களுக்கு கூட நிற்கிறார். அவங்கள சந்தோஷப்படுத்தி அனுப்ப வேண்டியது என்னோட கடமை. அதை